சில் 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 சில்லல்லா, சில் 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 சில்லல்லா, சில் சில் நீ மின்னலா, நீ காதல் ஏவாளா, உன் கண்கள் கூர்வாளா, நீ சாரலா இசை தூரலா பூஞ்சோலையானவளா. நீ இருக்கும் நாளில் எல்லாம் இமயத்தின் மேலே இருப்பேன், நீயும் இங்கு இல்லா நாளில் என் மீது இமயம் இருக்கும். அஹிம்சையாய் அருகில் வந்து வன்முறையில் இறங்குகிறாய். சிற்பமே என்னடி மாயம், சிற்பியை செதுக்குகிறாய். ஒரு சுவாசம் போதுமே நாமும் வாழலாம்.
unnaininaithu என்கிற படத்திலிருந்து சிற்பி அவர்கள் இசையமைத்த இந்த அருமையான பாடல். பாடியவர்கள் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் சுஜாதா அவர்கள். இந்த பாட்டில் வந்து ரொம்ப அருமையான ஒரு இலக்கிய சுவையும் இருக்கும், அழகும் இருக்கும், லொக்கேஷன்ஸும் ரொம்ப அழகு. அதுக்கு மேலே ஸ்னேகா மற்றும் சூர்யாவோட அருமையான நடிப்பு. ஸோ நீ காதல் ஏவாளா, உன் கண்கள் கூர்வாளா, வாள் போன்ற கண்களுடையவளே, நீ வந்து காதலுக்கே வந்து முதலாவது, you the first அப்படின்னு சொல்கிறது போல நீ காதல் ஏவாளா என்று கேட்கிறார். நீ சாரலா, நீ என்ன சாரலா, இசை தூரலா, பூஞ்சோலையானவளா. நீ இருக்கிற நாள்லாம் வந்து இமயத்தின் மேலே நான் இருப்பேன். அதாவது I am the king of the வேர்ல்டுங்கிற feeling நீ கொடுக்குற. ஆனால் நீ இல்லாத நாளில் வந்து இமயமே ஒரு பெரிய பாரம் என் தலை மேலே இருக்குது. அதாவது நீ இல்லாமல் அந்த ஏக்கத்தில் ஒன்றுமே தெரியாமல் போன மாதிரி அஹிம்சையாய் அருகில் வந்து வன்முறையில் இறங்குகிறாய். நீ என் மேலே அவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்துகிற. ஒரு சின்ன கோபமானாலும் சரி, வேறு ஏதாச்சும் நீ சொல்லிட்டாலும் அது வன்முறை போல கூட இருக்கும். சிற்பமே என்னடி மாயம், சிற்பியை செதுக்குகிறாய். இந்த லைன் வந்து ரொம்பவே ரொம்ப அழகு. ஏன்னா வந்து சிற்பமே கோவில், அதாவது சிலை போன்றவளே, அழகானவளே, சிற்பமே என்னடி மாயம், சிற்பியை செதுக்குகிறாய். இது வந்து சிற்பம் செய்கிற சிற்பின்னு சொல்லலாம், இசையமைப்பாளர் சிற்பி இல்லை, அவர் தானே இசையமைக்கிறாரு. ஸோ அந்த மீனிங்லேயும் இங்கே மிக மிக அருமையாக பாவிஜி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சிற்பமே என்னடி மாயம், சிற்பியை செதுக்குகிறாய்.
காதல் ஒரு ஞாபக மறதி, என்னையே நானும் மறந்தேன், உன்னையே நீயும் மறந்தாய், மறந்ததால் ஒன்றாய் இணைந்தோம். உன்னை போல் கவிதை சொன்னால் உலகமே தாலையாட்டும், நம்மை போல் காதலர் பார்த்தால் தாஜ்மஹால் கை தட்டும், காதலெனும் புள்ளியில் பூமி உள்ளதே. அதாவது மிக ஒரு அழகான வரிகள். காதல் வந்து ஒரு ஞாபக மறதி போலையாம். நம்ம மறக்கிறோம், நம்ம எப்போவுமே காதலரையே நினச்சிட்ருக்கோம், என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டாங்களா, இருக்காங்களா, என்ன ஒர்க் அப்படின்னு. என்னையே நானும் மறந்தேன், உன்னை நீயும் மறந்தாய், மறந்ததால் ஒன்றாய் இணைந்தோம். இது என்னங்க, வெறும் காதல் தத்துவம் மட்டுமே இல்லை. இது திரும்பவும் சொல்கிறேன், பல குருமார்கள் வந்து இந்த right brain activities like poetry, art, music எல்லாமே வந்து it's very close to இறையாண்மை, கார்டன் சொல்கிற மாதிரி. நம்மை நாம் மறத்தல், அது வந்து ஸ்தம்பித்திருத்தல், அந்த ஒரு மௌனம், அது வந்து நம்மை நாம் உணர்வது, மறந்ததால் ஒன்றாய் இணைந்தோம் அப்படிங்கிறது ஒரு ஜீவனும் பரமனும் ஒன்றாய் இணைவது கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சாதாரண மீனிங்லேயும் சொல்லலாம். சண்டை வராது. நம்மளே நம்ம நினச்சிட்டு இருக்கும் பொழுது நிறைய சண்டை வரும். ஆனால் நம்ம மறந்து நம்ம அன்புக்குரியவரை அவங்கள மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இருவரும் அங்கே சண்டைங்கிறது ரொம்ப கம்மி தானே, வராது. அதை தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லாக உன்னை போல் இந்த மாதிரி கவிதையை சொன்ன உலகமே தலையாட்டும், நம்மை போல் காதலர் பார்த்தால் தாஜ்மஹாலே கைத்தட்டும் அப்படின்னு சொல்கிற இடமும் பா விஜய் வந்து சும்மா அள்ளியிருக்காங்க. திரும்பவும் சில் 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 சில்லல்லான்னு இந்த சில் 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 சில்லெல்லாம் அந்த லைனே வந்து ரொம்ப யுனிக்குங்க. அதாவது பாட்டு சில்லுன்னு இருக்குது. இதில் வந்து சிற்பியை வந்து அவங்க செதுக்குறாங்க, இசையமைப்பாளரையும் செதுக்குறாங்க. மிகவும் ஒரு அழகாக இந்த இதை கொடுத்துருக்காங்க. அண்ட் தேன் போன்ற குரலை உடைய உன்னிகிருஷ்ணன் அவர்களுக்கும் சுஜாதா அவர்களுக்கும் இந்த பாட்டு எவ்வளோ முறை கேட்டாலும் நமக்கு ஒரு அழுக்காது. And excellent photography and scenic locations. So உங்களுக்கும் இந்த நாள் வந்து இந்த பாட்டு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்முடைய விளக்கங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை சும்மாவே கேட்டு பாருங்கள், அது போதும் எனக்கு. நன்றி, வணக்கம். உங்கள் Anbil Shri.